இதில் ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதை இப்போ லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி இதை இப்போ லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆறவு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இது கூட நான் ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடிச்ச ஓட்ஸையும் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓட்ஸ் எடுத்த அளவுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். ஏன்னா எந்த இதுவுமே நம்ம மாவுக்கோ இட்லிக்கோ எதுக்குனாலும் ஒரு இன்ஸ்டண்ட்டாக கலக்கும்போது உடனே கலக்கி நம்ம சுட முடியாதுங்க. ஒரு பத்து நிமிஷம்னாலும் வச்சாதான் நமக்கு சுடும்போது நல்லா அந்த சாஃப்ட்னஸும் மாவும் நல்லா ஊறி நல்லா ஒரு மெதுவாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எந்த இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம்னாலும் நம்ம ரெஸ்ட் வைக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மாவு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக வெங்காயம் நறுக்கிக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாம். அது நான் சூடாக்கி வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஊற்றிக்கலாங்க. அழகாக காலையில் ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க டக்குன்னு இந்த மாதிரி ஓட்ஸ் வச்சுட்டு ஒரு சட்னி சாம்பார் எதுவுமே வேண்டாம், சைடிஷ் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு வேலைக்கு போகிறவங்க ஒரு பேச்சுலரோட சட்டுன்னு செய்யலாம். இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுருக்குங்க. ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எது ஊற்றுனீங்களோ அந்த இதை பார்த்துட்டு நீங்கள் திருப்பிக்கிறணுங்க.
அதே போல் சிம்மில் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு வேக விட்டு எடுத்து வைக்கலாம், போதும். இப்போ நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஓட்ஸ் கஞ்சி, ஓட்ஸ் தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். காலையில் வேலைக்கு போகிற அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு சட்னி சாம்பார் இல்லாமல் கூட நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணலாங்க. நல்லா சுட சுட சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.